ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஐயையோ சாமி வந்துருச்சியா வந்துருச்சு. நம்ம ஒரு வாரமாக தவமாக தவம் கடந்த விஷயம் வந்துருச்சுங்க, வந்துருச்சு. தாறு மாறான ஒரு அப்டேட்டுங்க. எப்பா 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 சாமி, மிகப்பெரிய நன்றியா, மிகப்பெரிய நன்றி. தான் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஸ்டுடியோ கிரீன்லேருந்து கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு தரமான ஒரு பிக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த பிக்கில் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெய்லருக்கான அப்டேட் வந்து வந்திருக்கு. அந்த அப்டேட்டை தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ALL iN OnE சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தவமா தவம் கிடந்தோம் யா நாயகா, உன்னை பார்க்க தவமா தவம் கிடந்தோம் யா. சூர்யா நான் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ட்ரீட்டுங்க, ட்ரீட்டு, தரமான ட்ரீட்டு, போடு தகிட தகிட போடு தகிட தகிட அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட்டுங்க. ட்ரெய்லருக்கு நம்ம வந்து ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அனௌன்ஸ்மெண்ட் வந்து எட்டாம் தேதி வரும், ஒன்பதாம் தேதி வரும்னு கடைசியில் நம்ம சொன்ன மாதிரியே பத்தாம் தேதி வந்து அந்த ஒரு ட்ரெய்லர் அப்டேட் அப்படின்றத வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்கங்க. ஸ்டுடியோ க்ரீன்லேருந்து கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த ஒரு பிக்கு அப்படின்றத வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் அந்த சூர்யானா ஸ்டைலாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அந்த ட்ரெய்லர் பன்னெண்டு எட்டு இருபத்தி நாலில் ரிலீஸ் ஆகுதுங்க. எப்பா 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 போதுமையா, இந்த அப்டேட்டே போதுமையா சாமி, தெறிக்க விடுவோம். இதுக்கு மேலே எங்கள் சம்பவம் வேற மாதிரி இருக்க போகுது. கங்குவா ட்ரெய்லர் சிறுத்தை சிவா அவர்களோட பிறந்த நாள் அன்னைக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ சொல்லியிருந்தோம். அதே மாதிரி கன்ஃபார்மாக பன்னெண்டு எட்டில் ட்ரெய்லர் வருதுங்க, வருது. சூர்யானா ஃபேன்ஸு இப்போ இருந்தே ரெடி ஆகிக்கோங்க. நாளைக்கு ஒரே ஒரு நாள் தான், திங்கக்கிழமை பட்டுன்னு தெரிக்கும் ட்ரெய்லர் வரும்போது இந்த பேன் இந்தியாவே செதறுங்க. இந்தியாவாக இருக்கட்டும் ஃபுல் வேர்ல்டே தெரிக்கும், அந்த மாதிரி இருக்க போகுது இந்த ஒரு ட்ரெய்லர். இந்த ஒரு ட்ரெய்லர் தான் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை வந்து ஏற்படுத்தி வச்சிருக்குன்னே சொல்லலாம். இந்த ஒரு படம் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னா இந்த ஒரு ட்ரெய்லர் வர்றதை வச்சே நம்ம வந்து சொல்லிடலாம் இந்த ஒரு படம் எங்கே இருக்கும், எங்கே இருக்க வேண்டிய படம் அப்படின்னு. ஆஸ்காராக இருக்கட்டும், நேஷ்னல் அவார்டாக இருக்கட்டும், எல்லாத்தையும் தூக்கி சுருட்டி அப்படி வச்சுட்டு போகிற மாதிரி ஒரு படம். இந்த ஒரு படத்தில் சம்பவங்கள் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபைட் சீனாக இருக்கட்டும், விஎஃப்எக்ஸாக இருக்கட்டும், எல்லாமே நம்மளை வியக்க வைக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ட்ரெய்லரில் தெரிஞ்சிருங்க எப்படி இருக்க போகுது அப்படின்னு. ஆல்ரெடி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஸ்டுடியோ கிரீன்லேருந்து தயாரிப்பாளர் சைட்லேருந்து சொல்லிட்டாங்க, இந்த ஒரு ட்ரெய்லர் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் தமிழ் சினிமாவில். பார்த்த உடனே இந்த பேன் இந்தியா ஃபுல்லாக செதறுங்க அந்த ட்ரெய்லர் வரும்போது அப்படின்னு ஆல்ரெடி சொல்லிட்டாங்க.
மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புக்கு மத்தியில் இந்த ஒரு ட்ரெய்லர் வந்து பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இந்த ட்ரெய்லருக்கு யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சூர்யாண்ணா ஃபேன்ஸ் எல்லாரும் ரெடி ஆகிக்கோங்க. தரமாக பன்னெண்டாம் தேதி இந்த ஒரு ட்ரெய்லர் அப்படின்றத ஈவினிங் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஆறு மணிக்கு, ஆறு மணி ஆறரைக்கு வந்து இந்த ஒரு ட்ரெய்லர் ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்குது. ஃபேன்ஸ் எல்லாரும் சூர்யானா ஃபேன்ஸ் ரெடி ஆகிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் all iN OnE channel வந்து எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.